என்னது சுயம்பா உருவாகி தன்னை வேண்டி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும் ஸ்ரீ வைத்தியநாதீஸ்வரர் திருக்கோயில் நம்ம gudiyatham பகுதியில் இருப்பது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் நண்பர்களே, நான் தான் குடியாத்த குமார். முதல்ல இந்த ஆலயம் எங்க அமைஞ்சிருக்குன்னு நாம விவரமா பார்த்துடலாம். நம்ம வேலூர் மாவட்டம் gudiyatham சித்தூர் செல்லும் சாலையில பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த ஸ்ரீ சுயம்பு வைத்தியநாதீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயத்துல மூலவரான sivan சுயம்பா காட்சி கொடுத்து பக்தர்கள் என்ன மனசார வேண்டுறாங்களோ அது உடனுக்குடன் நிறைவேறுவதா அங்க இருக்கும் மக்கள் நமக்கு தெரிவிச்சாங்க. இங்க இருக்கும் விநாயகருக்கு இருபத்தி ஒரு மஞ்சள் வாழைப்பழத்தால மாலை அணிவித்தா திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமா திருமணம் ஆகும்னு சொல்றாங்க. நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்க இருக்கிற வில்வ மரத்துல தொட்டில் கட்டி வணங்கினா விரைவில் குழந்தை பிறக்கணும்னு சொல்றாங்க. இந்த ஆலயத்துல இன்னும் ஏராளமான சாமி சன்னதிகள் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா முருகர், வள்ளி தெய்வானை, கால பைரவர், அம்பாள் இப்படி சொல்லிட்டே போலாம். இந்த ஆலயம் முழுக்க முழுக்க இயற்கை சூழலில் அமைந்திருக்கு. தானாகவே மன நிம்மதியை கொடுக்கும் ஒரு அற்புதமான ஆலயம். இந்த ஆலயத்தை காலை ஆறு மணிக்கு திறந்து மதியம் பன்னிரண்டு மணிக்கு நட சாத்துறாங்க. மாலை மூணு மணிக்கு திறந்து இரவு ஏழு மணிக்கு நட சாத்துறாங்க. சுயம்பா உருவாகி வேண்டி வரும் பக்தர்களுக்கு வரங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கும் சுயம்பு ஸ்ரீ வைத்தியநாதீஸ்வரர் திருக்கோவில உங்க வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசனம் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு இப்படி ஒரு சுயம்பு sivan கோவில் நம்ம gudiyatham பகுதியில் இருக்கிற இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க.